பட் ஆனா பிரஜன் போனது ஒரு நியாயமான எவிக்ஷன் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா? எஃப்ஜேலாம் இருக்கும்.
அன்ஃபேர் தான். என்ன பொறுத்த வரைக்கும் அன்ஃபேர் தான். நீங்க அவர் ஸ்டார்டிங்ல பயங்கரமா கத்தி ஒரு மாதிரி பேசி ஒரு எபிசோட்ல நிக்க வச்சு பயங்கரமா பேப்பர்ல வச்சு படிச்சீங்களா சார்? அன்னைக்கு அப்படியே அனுப்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்காது. அவரு அப்ப அவ்வளவு பெரிய தப்பு பண்ணாரு. மேபி சேனல் இப்படி யோசிச்சிருக்கலாம், தப்பான பேர்ல வெளில அனுப்பாம சரியான பேர்ல அனுப்புனா. ஆனா அது சரியான டைம்ல அனுப்பலன்னு சொல்றேன். இந்த 2 வீக்ஸ் வந்து நல்லா சேஞ்ச் கொடுத்தாரு, நல்லா பேசினாரு, நல்ல கேம் விளையாடினாரு.
இந்த வாரம் நல்லா பண்ணாரு.
இன்னைக்கு அந்த டாஸ்கை ஜெயிச்சதுக்கு முக்கியமான அந்த 8 பேரும் நாமினேஷன் ஃப்ரீல இருக்காங்க, தலை டாஸ்க்ல கலந்துக்க போறாங்கன்னா அதுக்கு ஒன் அண்ட் ஒன்லி காரணம் வந்து பிரஜன் தான். அவர் ஐடியா பண்ணி மேல தூக்கி போடலன்னா வேற எங்கேயாவது சுபிக்ஷா சின்ன பிள்ளைத்தனமா எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பாங்க, அதை ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த மேல தூக்கி போட்டது அது அவுட் ஆஃப் ரூல்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது இப்பவோ. ஆனா அந்த அந்த ஒரு மைண்ட் இருக்கு இல்லையா, அதை கிளியர் பிளே பண்ணது வந்து பிரஜன் தான். ஸோ இந்த டைம்ல நீங்க தூக்குனீங்க, அது ரொம்ப தெரியுது சார். நீங்க FJ காப்பாத்துறது நல்லா தெரியுது, கனியை காப்பாத்துறது நல்லா தெரியுது. ஸோ அவங்க 2 பேரையும் சேவ் பண்ணுன்றதுக்காக இவர் வந்து அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு.
பிக் பாஸ் வந்து பிக் பாஸும் ஒரு வகையில பயஸ்டு கேம் தான் ஆடுறாங்களோ. நம்ம விக்ரம், கனி, எஃப்ஜே இவங்களெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவ் வேல கொண்டு போகணும், மற்றவங்கள கொஞ்சம் வெளியே அனுப்பணும் அப்படின்ற இதெல்லாம் ஆடுறாங்களா?
மேபி டீம் என்ன சொல்றாங்களோ அதை தான் அவர் பேச போறாரு. ஆனா அவருக்குன்னு ஒரு ஃபேவரட் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா அதை இப்போ அவர் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார். எப்பயுமே பேர் வச்சு சொல்றதுனால அது ஃபேவரட் ஆயிடாது. அவருக்குன்னு ஒரு ஸ்பேஸ், ஃபைனலுக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னால ஒரு ஸ்பேஸ் இருக்கும் அவர் அவங்க கிட்ட பேசுறதுக்கு. அந்த டைம்ல நீங்களும் எனக்கு ஃபேவரட் தான் ஃபேவரட் தான் அப்படி பேசுவாரு. மத்தபடி இப்போ அவர் பேசுறது எல்லாமே வந்து டீம் கொடுக்கறத தான் பேசுறாரு. மத்தபடி அவரோட பர்சனலா மனசுக்குள்ள இருந்து பேசுறதுனா டாஸ்க்ல நீங்க சரியா இப்பவும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு லைவ்ல, டாஸ்க்ல சரியா பண்ணுங்க, நான் வந்து என் மேல கோவமா லாஸ்ட் வீக் வந்து நான் இந்த மாதிரி சொன்னதுல கோவமானும்போது அப்ப எல்லாரும் வந்து இல்ல பாஸ் நாங்க தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஓகே ஆயிட்டாங்க எல்லாம். நார்மலா அவர் வந்து அவர் கொடுக்க வேண்டிய அட்வைசஸ் எல்லாம் இப்ப கொடுத்துட்டு தான் இருக்காரு கேமுக்கு. ஃபேவரட்னு பார்த்தா இவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. என்ன வந்து விக்கின்னு கூப்பிடுங்க, என்ன அவங்கள வந்து உங்களை மதிக்காதவங்க எல்லாம் திவுன்னு கூப்பிடுறீங்க, எங்களை வந்து இப்படி கூப்பிடுங்கன்னு அவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் பார்வ பாருன்னு தான் கூப்பிடுறாரு. மேபி அது விஜய் பாருன்னு இருந்ததுனால கூப்பிடுறாரான்னு தெரியல. வீட்டுல நிறைய பேர் பார்வதின்னு கூப்பிடுறாங்க. அவங்கள பிடிக்காதவங்களாம் பார்வதின்னு தான் கூப்பிடுறாங்க, பிடிச்சவங்க பாருன்னு கூப்பிடுறாங்க. சில டைம்ல அப்படி அது கண்டினியூ ஆயிடுது. அதனால பிக் பாஸ் இவங்களுக்கு பயஸ்டானது. ஆனா ஹோஸ்ட் குடுக்கறத பேசுறாரு, அவரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. மேபி டீமை தப்பு சொல்லலாம், அவ்வளவுதான்.